உங்களுக்கு எங்கு உதவி தேவை? Michael Lopp managinghumans என்ற தனது புத்தகத்தில் மக்களை நேர்காணல் செய்யும் பொழுது நான் கேட்கும் முக்கியமான கேள்வி இதுதான் என்கிறார். அவர்கள் தங்களை எங்கே பலவீனமானவர்கள் என்று நினைத்துக் கொள்கிறார்கள் என்பதை அறிய ஆவலாக இருப்பதாக கூறுகிறார். நான் ஒவ்வொரு பகுதியிலும் வலிமையானவன் என்று பதில் வந்தால் அது அதிபயங்கர சிவப்பு கொடி அறிகுறி என்று எச்சரிக்கிறார். தன்னம்பிக்கையுடன் இருப்பதும் உங்களை நன்றாக வெளிப்படுத்த முயல்வதும் முக்கியம்தான். ஆனால் நீங்கள் குறைபாடே இல்லாதவர் என்று உங்களை பரிந்துரைத்தால் அது இரண்டு விஷயங்களில் ஒன்றாகத்தான் இருக்கக்கூடும். உங்கள் குறைகள் மிக மிக பெரியவை, அவற்றை பற்றி நீங்கள் பேச ஆரம்பிக்க கூட முடியாது, அல்லது அவை என்னவென்றே உங்களுக்கு தெரியாது. அவர் மேலும் கூறுகிறார், ஒரு மேலாளரின் வேலை அவர்கள் உள்ளுறையும் ஒரு ஆற்றலின்மையை ஒரு ஆற்றலாக மாற்றுவதே. எப்படி? அந்த இடத்தை நிரப்ப ஒரு சிறந்த மனிதரை கண்டுபிடித்து அவர் அதை செய்வார் என்று நம்பி அவரிடம் ஒப்படைப்பதன் மூலம்.